இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற தலைப்பு அன்புள்ள அத்தாவுக்கு. போன தடவை நான் உங்கள் முன்னாடி பேசினது அம்மாவுக்கு ஒரு கடிதம், அதை பற்றி பேசினேன். இப்போ அத்தாவுக்கு கடிதம் எழுதுகிறாங்க, அதை பற்றி பேச இருக்கிறேன். அதுவும் நாவல் ஆசிரியர் அவரோட அவர் முன்னாடி பேசுகிறது நான் எந்த அளவுக்கு உங்கள் நீங்கள் எழுதின அளவுக்கு நான் கொண்டு போவேன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அதை கொண்டு செலுத்துகிறேன்.
எழுதுனது எனக்கே மறந்துருச்சு, தைரியமா சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு தொண்டை வலியோடு தான் இந்த கதை வந்து ஆரம்பிக்குது. தொண்டை வலியோடு அவர் இருமிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த தொண்டை வலிக்கு நிறைய பேர் வந்து மருத்துவ குறிப்பு சொல்கிறாங்க, இன்க்ளூடிங் அவங்களுடைய அம்மா கூட வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணியும் அவருக்கு அந்த தொண்டை வலி வந்து சரியாகலை. அவருடைய ஆஃபீஸ்லேயும் வந்துட்டு ரொம்ப இருமிட்டே லொக்கு லொக்குன்னு இருமிட்டே இருக்கிறத பார்த்துட்டு என்னென்னா அவருடைய பாஸ் என்ன சொல்கிறாரு, நீங்கள் லீவ் எடுத்துக்கோங்க போய்க்கோங்கன்ட்டு. எங்கேயுமே பாஸ் வந்து லீவ் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அந்த இடத்துல பாஸ் வந்து நீங்களே லீவ் எடுத்துக்கோங்கன்னு சொல்லும்போது அவருக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையை தவிர்த்து மற்ற நாட்களில் அவருக்கு வந்து லீவு கிடைக்கிறது இது ரொம்ப ஒரு அரிதான விஷயமா இருக்கிறதுனால லீவ் எடுத்துகிட்டு அவர் போகிறாரு. அவருக்கு இருக்கிற இருமல் வந்துட்டு ரொம்ப அதிகமாக, அந்த தொண்டை வலி வந்து உடல் வலியும் சேர்ந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த வலியை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்கே வந்துட்டு அந்த வலி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் லீவ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு அவருடைய வீடை பற்றி அந்த இடத்துல சொல்கிறாங்க. வீடு என்ன அப்படின்னா, அந்த கோவையில் நடைபெற்ற அந்த கலவரத்தின் போது, அதாவது முஸ்லீம்கள் விரட்டப்பட்ட இட இடத்த வந்து அந்த அந்த இடத்துல தான் இவங்களோட ஹீரோவோட வீடு இருக்குது. ஹீரோட பேர் என்ன அப்படின்னா அப்துல் ரசாக். அவரோட வீடு இருக்குது. அந்த வீடு அவங்க அம்மா கூ அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போகிறது, அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா மறுபடியும் அங்கே போனாலும் அங்கேருந்து முஸ்லீம்கள் வந்து விரட்டப்படுவாங்க அப்படின்ட்டு அந்த ஒரு எண்ணத்தில் தான் போகிறாங்க. வேறு வழி இல்லை, வறுமையின் காரணமாகவும் அந்த இடத்துக்கு அந்த வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அம்மாவை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களும் அந்த அம்மாவும் ஏற்றுக்கிறாங்க, அங்கே போகிறாங்க. அந்த வீட்டில் தான் அவர் லீவ் எடுத்துகிட்டு அவர் போகிறாரு. போய் அவருடைய தொண்டை வலி காரணமாக ரொம்ப சோர்வாக அந்த டிவியை பார்த்துட்டு இப்படியே உட்காந்துட்டே இருக்கிறாரு. உட்காந்துட்டு இருக்கிறவர் தூங்கிடுறாரு. அந்த தூக்கத்தை வந்து யார் கலைக்கிறாங்கன்னா ஒரு தபால்காரர் வராரு. போஸ்ட் பாய்மா போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ரொம்ப சத்தமாக சொல்லவும் அந்த தூக்கத்துலேருந்து கலைஞ்சு எந்திக்கிறாரு. அப்போ அவர் நினைக்கிறாரு, யார்கிட்ட இருந்து அந்த போஸ்ட் வந்திருக்கும். இவருக்கு வந்து போஸ்ட் வந்து தபால் வர்றது வந்துட்டு ரொம்ப புதுசாலாம் இல்லை, எப்போவாவது ஒரு போஸ்ட் வரும். எங்கேருந்து வரும் அப்படின்னா, ஒன்று அவங்க விருதுநகரில் அவங்க பெரியத்தா வந்து ஒரு போஸ்ட் போடுவார், தபால் போடுவார். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இலக்கிய களங்களில் ஒரு காலத்தில் அவரும் வந்துட்டு போய் பேசியிருக்கிறார். என்ன மாதிரி என்ன மாதிரினா, அதாவது அவர் அவரே வந்து கவிஞன்னு சொல்லிட்டு அவர் அங்கே போய் பேசியிருக்கிறாரு. ஆனால் அவர் எழுதுறது கவிதையே இல்லைன்றது அவருக்கு தெரியும், கவிஞன்னு சொல்லி அவர் போய் பேசியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட பேசின அந்த கவிதைகளில் ஒரே ஒரு கவிதைக்கு மட்டும் அவருக்கு ரொம்ப உற்சாக கைத்தட்டு கிடச்சதாமா. அந்த கைத்தட்டு வந்து எதுக்காக கிடச்சிது அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம இலக்கிய களங்களில் வந்து தேநீரும் பிஸ்கட்டும் கொடுக்குறாங்க இல்லையா, மேரி கோல்டு பிஸ்கட்டும் அந்த தேநீரும் கொடுக்கறத வச்சு ஒரு தலைப்பு, என்ன தவிட்டு பிஸ்கட்டும், தலைப்பு மறந்துருச்சு, தவிட்டு தவிட்டு பிஸ்கட்டும் மீதி இருந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் வந்து பேசுகிறாரு. அதுக்கு வந்து அவருக்கு உற்சாக கைத்தட்டல் வந்து அவருக்கு கிடைக்குது. அந்த பேசுனதுல இருந்து ரெண்டு வாரத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்களாமா, இலக்கிய களத்தில் சுக்கு டீ கொடுத்துருக்குறாங்க. வெறும் டீ இல்லாமல் சுக்கு டீயோட வந்துட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஏற்பாட்டாளர்களால் அதை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே மாதிரி பழையபடி மேரி கோல்டு பிஸ்கட்டும் டீயும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாமா. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி நம்ம பேசுகிறதெல்லாம் கவிதையே இல்லை, இதுக்கு போக வேண்டாம்னு சொல்லி முழுக்கு போட்டு வீட்டில் இருந்த சமயத்தில் தான் யாரோ மறுபடியும் லெட்டர் போடுறாங்க போல் நம்மளை கவிதை பேச கூப்பிடுறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இவர் போய் அந்த லெட்டரை வந்து வாங்குறாரு. போய் பார்த்தா அங்கே வந்துட்டு அதில் வந்து பேர் என்ன இருக்குது அப்படின்னா அப்துல் சுக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்குது. அப்துல் சுக்கூர் அப்படின்னா இது நம்ம பேர் இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டோமா, இது எனக்கு வந்து லெட்டர் இல்லை வேற யாருக்கோ வந்திருக்குதுன்னு சொல்லி போய் பார்க்க போகும்போது போஸ்ட்மேன் வந்து பாதி தூரமே போயிருக்கிறாரு. அப்புறம் அவருக்கு சத்தம் போட்டு கூப்பிட்டு இது எனக்கு வந்த லெட்டர் இல்லைன்னு சொல்லும்போது அவர் அதை பார்த்துட்டு இல்லை இல்லை இது உங்கள் அட்ரஸ்க்கு வந்த லெட்டர் தான், உங்கள் பேர் வந்து இந்த இந்த முகவரியில் அப்துல்ன்ற பேரில் உங்கள் பேர் மட்டும்தான் இருக்குது, இது உங்களுக்கு வந்த லெட்டர் தான் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. அப்புறம் அவருக்கு பின்னாடி திருப்பி பார்க்குறாரு. அதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா அப்துல் நாசர், அதாவது அனுப்புனர் யார் அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்துல் நாசர், ராம் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் ராமதரம் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து லெட்டர் வந்திருக்குது. அப்போ இந்த இடத்துல இருந்து வர்றதுக்கு எனக்கு எந்த வாய்ப்புமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த லெட்டர் அப்படியே வச்சுட்டு அவர் போய் அவருடைய தொண்டை வலி காரணத்தினால மறுபடியும் போய் தூங்க போயிடுறாரு. ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு மணி இருக்கும். ரெண்டு மணி சமயத்தில் அவங்க அம்மா ஒரு கருவாட்டு குழம்பு வைக்கிறாங்க. அந்த மன அந்த ருசி அந்த மனத்தினுடைய ஒரு இதில் வந்து அவருடைய தூக்கம் கலைந்து எந்திரிச்சு வந்து ரொம்ப நாளாக நல்ல சாப்பாடு சாப்பிடாததுக்கு இன்றைக்கி ஒரு நாள் மத்தியான சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிட்லான்னு வந்து உட்காந்து சாப்பிட்றாரு. சாப்பிடும் போகும்போது அந்த ருசியும் மனமும் அவருக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, ரொம்ப நல்லா இருக்குதுமா அந்த கருவாடு மனம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு ருசியே இல்லை, உங்கள் அத்தா வாங்கிட்டு வருவார் பாரு கருவாடு, அதில் இருக்குமே ருசியும் மனமும் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு நம்ம ஹீரோவுக்கு வந்துட்டு என்ன இப்போ ஆரம்பிச்சிட்டிங்களா அத்தாவோட ஹதீஸை நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் சொல்கிறது உண்மைதான், ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்துட்டு உங்கள் அத்தா ட்ரை லாரியில் போகும்போது அங்கே அவர் ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாரு. அவர் வந்து இதுக்காகவே உங்கள் அத்தா வருவாருன்றதுக்காகவே அந்த கடையில இருந்து கருவாடை வாங்கி கொடுத்து விடுவார். அந்த கருவாடு வாங்கிட்டு வந்தாருன்னா அதை குழம்பு வச்சேன்னா அவ்வளோ ருசியும் மணமாக இருக்கும். அந்த ருசி மணமும் இப்போ உள்ள கருவாடுகளில் எங்கேயுமே இல்லை. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தனி ருசி இருக்குது, ஒரு மணம் இருக்குது. அந்த கருவாடு இங்கே இல்லைன்னு சொன்னோன்னே அந்த ராமநாதபுரம் சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பொறி தட்டுது. நம்மளுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குது, அது ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்குது, ஒருவேளை நம்ம அத்தாவுக்கு வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டு எழுதியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த லெட்டரை போய் எடுத்து பார்க்குறாரு. லெட்டரை எடுத்து பார்த்து லெட்டரை பிரித்ததும் அதில் அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு மகன் அப்துல் சுக்கூருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தந்தை வந்து லெட்டர் எழுதியிருக்கிறார்.
உன்னோட இந்த முகவரி வந்து உன்னுடைய நண்பன் ஆறுமுகம் அவர்கிட்ட இருந்து தான் நான் வாங்கினேன். ஆறுமுகமும் வந்துட்டு ரொம்ப நாளாக இங்கே இல்லவே இல்லை, ரொம்ப நாள் இல்லாமல் எங்கெங்கேயோ ஊரெல்லாம் சுற்றிட்டு இப்போ தான் வந்திருக்கிற. அப்படி அவங்ககிட்ட ரொம்ப நச்சரித்து தான் உன்னுடைய நான் இந்த முகவரியை வாங்கினேன், தயவு செஞ்சு உன்னோட ஃப்ரெண்டை வந்து நீ கோவிச்சுக்காத இந்த அட்ரஸ் கிடச்சதுக்கு அப்படின்னு சொல்லி எழுதிட்டு, என் மேலே உனக்கு கோவம் இருக்கத்தான் செய்யும், நான் வந்துட்டு அதை நான் இது பண்ண சொல்லலை, ஏன்னா நீ பண்ணது அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா எல்லா ஜமாத்து முன்னாடியும் எல்லார் மண் எல்லா மக்கள் முன்னாடியும் நான் உன்னை கை நீட்டி அடிச்சிருக்கக்கூடாது, உன்னைய த சத்தம் போட்டு பேசியிருக்கக்கூடாது, இருந்தாலும் என்னுடைய நிலையை நீ யோசித்து பாரு. ஒரு அத்தாவாக இருந்துட்டு நீ ஒரு பொண்ணை, அதாவது ஒரு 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 கணவன் இழந்த விதவியை வந்துட்டு, அதுவும் ஒரு குழந்தையோடு இருக்கிற விதவியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கும் போது எனக்கு எவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அதுவும் மாற்று மத பெண், அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வந்து நீ நிற்கும் போது எனக்கு ஒரு அத்தாவாக இருந்து நீ யோசித்து பாரு, எனக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்கும். அதனால தான் நான் உன்னை சொன்னேன், நீ என்னோட மகனே இல்லைன்னு சொல்லி நான் அந்த இடத்துல சொன்னேன், உன்னை கை நீட்டி அடிக்கவும் செஞ்சேன். ஆனால் இந்த சூழ்நிலையை நீ புரிஞ்சுக்கோ, ஒரு அதாவது என் பக்கத்தில் இருந்து இந்த சூழ்நிலையை நீ புரிஞ்சுக்கோ, அது வந்துட்டு எந்த அளவுக்கும் வந்துட்டு ஒரு இதாக இருக்காது. அதனால என்னைய நீ இது பண்ணிட்டு நீ திரும்ப என்கிட்ட வந்துரு. இப்போ இனிமேல் நான் சொல்கிறேன், எந்த ஜமாத்தும் எந்த மக்களையும் வந்து என் கண் முன்னாடி நான் வந்து கொண்டு வரல, எனக்கு என் மகன் போதும், நான் நல்ல முறையில் நான் உன்னைய வந்து வழி வழி நடத்துகிறேன், உன்னைய நான் காப்பாற்றுறேன், நீ வா, நான் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உன்னைய நான் வச்சு நான் சமாளிச்சுக்குவேன், நீ வா. அதே மாதிரி செல்வியை வந்து கூட்டிகிட்டு வா, செல்வியை கோவிச்சுக்க வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டரில் அதையும் சொல்கிறாரு, நான் வந்துட்டு உயிர் போகிற நிலமையில இருக்கிறேன், அதனால எவ்வளோ சீக்கிரம் உன்னால் வர முடியுமோ நீ அவ்வளோ சீக்கிரம் வா, நான் உன்னை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதுறாரு. அப்புறம் இந்த லெட்டரை படித்த உடனே அவனுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஹீரோக்கு வந்து ரொம்ப மனசு சங்கடமாயிருது. யாருக்கோ போக வேண்டிய லெட்டர் வந்து நம்மளுக்கு வந்திருக்குது, இதே அது அவங்க மகனுக்கு கிடச்சிருந்தா அந்த இந்த லெட்டர் கிடச்சிருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருந்திருப்பார் இல்லையா. அந்த அந்த மகன்கிட்ட போய் அந்த லெட்டர் சேரலையே, இது யாருக்கிட்டேயோ வந்து சேர்ந்துருக்குதே, நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருக்குதேன்னு சொல்லி மனசு ரொம்ப அரிச்சிட்டேன்னு எப்படியாவது இந்த அப்துல் சுக்கூரை வந்து கண்டுபிடிச்சி அவர்கிட்ட அந்த லெட்டரை சேர்த்துடணும்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த தொண்டை வலியோடய என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அந்த ஏரியாவில் ஃபுல்லாக தொலாவுறாரு. ஆனால் அவருக்கு வந்துட்டு அந்த அப்துல் சுக்கூரை வந்து எங்கே தேடியுமே கிடைக்கல, அவரை பற்றி சின்ன தகவல் கூட அவருக்கு கிடைக்கல. ரொம்ப சங்கடமாயிருது. இப்படியே தேடுறாரு தேடுறாரு, ஒரு மாதம் கிட்ட தேடுறாரு, அவரால் முடியல. அப்புறம் அதையை பற்றி மறந்துடுறாரு. மனித இயல்பு அப்படித்தானே, மறதி வந்து கொஞ்சம், அதுவும் இல்லாமல் இயந்திரத்தனமான ஒரு வேலையில் இருக்கும்போது அந்த மறதி வந்து வந்துடுது. ஒரு மாதம் ஆகுது, மறந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா மீண்டும் ஒரு கடிதம் வந்து அவருக்கு வருது. அந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அன்பு மகன் அப்துல் சுக்கூருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடிதம் வருது. அந்த கடிதத்தை வந்து இந்த இந்த முறை நான் எடுத்து படிக்கவே கூடாது, வேற ஏதோ ஒரு கடிதத்தை வாங்கி படிச்சுட்டேன், இதை படித்து படித்த மனம் ஏற்கனவே உளைச்சல்ல இருக்குது, அதனால இந்த கடிதத்தை நான் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு இதில் வைராக்கியத்தோடு அந்த கடிதத்தை வச்சுட்டு அவர் போய் தூங்க போயிடுறாரு. தூங்கினதுக்கப்புறம் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அந்த தூக்கத்தில் அவருடைய அந்த மனசில் வந்துட்டு ரொம்ப இதே ஓடிட்டே இருக்குது. ஒரு என்னன்னா, நான் உன்னை என் பிள்ளையா ஏற்றுக்கிறேன், என் பையனாக ஏற்றுக்கிறேன், நீ வா, நான் உயிர் போகிற நிலமையில இருக்கிறேன், நான் உன்னை உயிர் போகிறதுக்குள்ளேயாவது நான் உன்னை வந்து பாத்திரணும்னு சொல்லிட்டு அவர் எழுதுறது வந்து இவருக்குள்ள மனசுக்குள்ளே போய்கிட்டே இருக்குது. ஒருவேளை அந்த லெட்டரில் வேற ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்து அதை வந்து தெரியாமல் போயிருமோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த தூக்கத்துலேருந்து எந்திக்கிறாரு. எந்திரிச்சு போய் மறுபடியும் அந்த லெட்டரை வந்து எடுத்து பார்க்குறாரு. எடுத்து பார்த்தப்போ மறுபடியும் அவருடைய அந்த தந்தை அப்துல் நாசர் தான் வந்து எழுதியிருக்கிறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு மகன் அப்துல் சுக்கூருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. என் மேலே இருக்கிற கோவம் உனக்கு இன்னும் போகவே இல்லையா, நான் எவ்வளோ தூரம் உனக்கு சொன்னேன், நீ கொஞ்சமாவது யோசித்து பாரு, என்னோட நிலையில நீ இருந்திருந்தாலும் நீயும் இதை தான் நீ பண்ணியிருப்ப, கொஞ்சம் யோசித்து பாரு, நான் ரொம்ப அதாவது கபருக்கு போகிற நிலையில வந்து நான் இப்போ இருக்கிறேன், ஒன்று நீ வா, இல்லாட்டி உன்னுடைய கடிதாசியாவது வந்தாலாவது என்னுடைய மனம் தேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி அவர் வந்து போட்டிருந்திருப்பார். அப்போ அதை படிச்சுட்டு ரொம்ப மனசுக்கு அவருக்கு ரொம்ப சங்கடமாயிருது. சங்கடமாயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு அந்த முதல் கடிதத்தில் வந்து எழுதியிருப்பார்ல, உன்னுடைய நண்பர் ஆறுமுகம் தான் வந்துட்டு எனக்கு இந்த முகவரியை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அவர் வந்து தேவையில்லாமல் இவர் இந்த முகவரியை கொடுத்துட்டார் போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே கோவப்பட்டுட்டு என்ன பண்ணுறாரு, இன்னொரு மாட்டு வேற ஏதாவது ஒரு கடிதம் கூட நம்ம எழுதி போட்டுடலாம், இது வந்து தவறுதலாக என் பேரில் வந்திருக்குது, இந்த இடத்துல உங்கள் மகன் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதலான்னு இருந்த இருந்த நிலமையில இந்த மாதிரி ஒரு லெட்டர் வர ஒன்னொன்னு அவருக்கு வந்து மனசு சங்கடமாக என்ன பண்ணுறாரு, மறுபடியும் வந்து அந்த அப்துல் சுக்கரை வந்து தேட ஆரம்பிக்கிறார். தேடும் போது தான் என்னன்னா, அது வந்து கோவை கலவரத்தின் போது தான் வந்துட்டு கோவை கலவரத்தின் போது தான் வந்துட்டு இவங்க வந்து விரட்டப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற பழைய ஆளுகளை யாரையாவது விசாரிச்சு பார்க்கலாம், அவங்களுக்கு வந்து இந்த அப்துல் சுக்கரை பற்றி விவரம் தெரியும்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ ஒரு சிலம்பு சிலம்பு கற்றுக் கொடுக்குற ஒரு ஆசிரியர் வந்துட்டு அவருக்கு தெரியும், அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, அம்மா அப்படின்னா இங்கே இங்கே இருந்த எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த முஸ்லீம்கள் எல்லாத்தையுமே வந்து எங்கிட்ட சிலம்பம் கற்றுக்கிட்டா பசங்க தான் வந்து விரட்டி அடித்தாங்க, நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், அந்த பசங்க கேட்கவே இல்லை. அங்கே இந்த இங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நபரில் அப்துல் சுக்கூரும் அவருடைய மனைவியும் குழந்தையும் வந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க, எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல அப்படின்ற அந்த ஒரு இதை மட்டும் சொல்கிறாரு. இப்போ இதை கேட்டுட்டு ரொம்ப மனசு வருத்தமாகி என்ன பண்ணுறாரு, இவர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்றது தெரியல, ஆனால் அங்கே ஒரு பெரியவர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாரு. இவருடைய நிலையெல்லாம் வந்துட்டு ஒரு பெரியவர் வந்து ஒரு போராட்டத்தில் இருக்கிறாரு, மகனை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு இதில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்மளே ஒரு லெட்டரை எழுதிடலாம், அவருடைய பையனுடைய பேரில் அப்துல் சுக்குன்ற பேரில் நம்மளே ஒரு லெட்டர் எழுதிடலான்னு சொல்லிட்டு இவர் வந்து தீர்மானித்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புள்ள அத்தாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னா, இங்கே நாங்கள் எல்லாருமே நலமாக தான் இருக்கிறோம், உங்கள் மேலே எங்களுக்கு கோவம் இருக்கத்தான் செஞ்சிச்சு, அந்த கோவத்தை கொஞ்ச நாளில் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் அதை வந்துட்டு இது பண்ணிக்கிட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கொஞ்ச நாளில் உங்களை வந்து பார்க்க வர்றேன், என்னுடைய வேலை பளுவின் காரணமாக என்னால் வர முடியல, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்க வரேன், உங்களுக்காக நான் துவாவும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்கிறாரு. நீங்கள் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, நான் அல்லாட்ட துவா செய்கிறேன், நீங்கள் பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லிட்டு எழுதி அதை என்ன பண்ணுறாருன்னா வச்சிருக்கிறார். மறாவது நாள் ஜும்மா ஜும்மா தொழுகை முடிஞ்சதும் அந்த லெட்டரை போஸ்ட் பண்ணிடலான்னு அவர் கையில் எழுதி வச்சுட்டாரு. மறாவது நாள் ஆஃபீஸ்க்கு போகிறாரு, ஜும்மா தொழுகைக்கு போகிறாரு. போய் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த லெட்டரை வந்து போஸ்ட் பண்ணுறாரு. அவர் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு தான் வந்துட்டு அவர் நிம்மதியாக சாப்பிட்றாரு. அதாவது ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மனப்போராட்டத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆறுதலாக ஒரு லெட்டர் போட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு நிம்மதியில் ரொம்ப நாள் சாப்பிடாம ரொம்ப ஒரு மன உளைச்சலில் இருந்தவர் அன்றைக்கி தான் நிம்மதியாக சாப்பிட்றாரு மத்தியானம். அதில் இருந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு நாலு ஜும்மா, அதாவது ஒவ்வொரு ஜும்மாவுக்கும் அவர் அவங்களுக்காக, அவருடைய அத்தாவுக்காகவும் அவருடைய இப்போ எழுதியிருக்கிறார்ல அவருக்காகவும் வந்துட்டு அவர் துவா செய்யக்கூடியவராக ஒவ்வொரு ஜும்மாலையும் இருந்திருக்கிறார். அப்படியாவது வந்து அவருடைய பையன் அவங்களுக்கு கிடைக்கட்டும், அவங்க நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்யக்கூடிய. கரெக்டாக நாலாவது ஜும்மா முடியுது. நாலாவது ஜும்மா முடிஞ்சு இவர் வீட்டுக்கு போகிறாரு, ஆஃபீஸ் முடிஞ்சு. அப்போ ஒரு லெட்டர் வந்து மறுபடியும் அவருடைய மேசையில், அவங்க வீட்டு மேசையில் இருக்குது. அந்த லெட்டரை எடுத்து பார்த்தா அதில் யார் அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஆறுமுகம் அவர்கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குது. வணக்கம் அண்ணே, நான் ஆறுமுகம் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆரம்பிக்கிறார். அதாவது நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு லெட்டர் வரும்னு நான் எதிர்பார்க்கல. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து கலவரத்தின் போது, கலவரத்துக்கு முன்னாடி அப்துல் சுக்கூர் வந்து இந்த வீட்டில் இருந்தாங்க. இவங்க அப்துல் நாசர் பாய் வந்துட்டு ரொம்ப என்னைய நொச்சரித்து அந்த கேட்டதுனால இந்த அட்ரஸை வந்து வேறு வழி இல்லாமல் நான் கொடுத்தேன். என்னோட நண்பன் எங்கே போனால் என்ன ஆனான்னு எனக்கு தெரியல, நானும் எங்கெங்கேயோ சுற்றிட்டு இப்போ தான் ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வந்ததும் இவர் கேட்டதுனால அவருடைய நச்சரிப்பு தாங்காமல் உங்களுடைய ஒரு அந்த முகவரியை வந்து நான் கொடுத்துட்டேன். இந்த முகவரி கொடுத்ததுல அவர் லெட்டரும் போட்டுட்டாரு. அதை வந்து நீங்கள் ஒரு இதாக எடுத்து அவருக்கு நீங்கள் மெட் மீண்டும் நீங்கள் அந்த கடிதம் அனுப்புனது வந்து எனக்கு என்னுடைய மனசையே வந்து ரொம்ப நொறுங்கிருச்சு. ரொம்ப ரொம்ப சங் ஒரு இதில் இருந்தது. பரவாயில்ல, இந்த மாதிரி மனிதர்களும் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சந்தோஷப்பட்டு அந்த லெட்டரை எழுதிட்டு, உங்களை உங்களுக்காக வந்து நான் பழனிமணி பழனி முருகனை வந்து வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதியிருப்பார். இதுவரையும் எழுதுனதுக்கு, இந்த லெட்டர் எழுதுனதுக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமேல் நீங்கள் வந்து கண்டினியூஸாக எழுதணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா அப்துல் நாசர் பாய் வந்து இறந்துட்டாரு, நீங்கள் லெட்டர் எழுதுனதுக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னோடனே அந்த இடத்துல உண்மையிலேயே நானும் அழுதுட்டேன் அதை படிக்கும்போது. அப்துல் ரசாக் வந்துட்டு அதை படிச்சுட்டு அந்த லெட்டரை எடுத்துகிட்டு உள்ளே போய் கதவை தாளிட்டு அழுகிறார். இதோட கதை முடியுது. இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு என்ன அப்படின்னா, முகம் தெரியாத இரண்டு நபர்கள் யாருன்னே தெரியாது, ஆனால் ஒரு உணர்வு உணர்வு பூர்வமான அவர் அவரை காயப்படுத்தக்கூடாது, அவருடைய மனநிலை நல்லா இருக்கணும்னு இவர் யோசித்து அவருக்காக ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார் பாருங்க. அந்த இடத்துல ரொம்ப அந்த உணர்ச்சி வந்து எனக்குள்ள ஒரு மாதிரி பண்ணுச்சு. இந்த காலத்தில் இந்த சமுதாயத்தில் யார் இப்படி இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, நம்ம உறவு முறைகளுக்குள்ளே நம்ம இப்படி இருக்கிறோமா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது இல்லையா? அந்த இடத்துல ரொம்ப நல்லா இருந்தது இந்த கதை படிக்கும்போது. எனக்கும் ரொம்ப இது பிடிச்சிருந்தது. நானும் அழுதேன். இந்த இடத்துல என்னால் அழுக முடியல, அழுதேன் உண்மையிலே. நன்றி.